வி.எஸ். ராமன் தொடருங்கள். பாஜக பாவ மூட்டையை சுமந்து தேர்தல் களத்தில் இருக்கிறது, வலிமையான பிரதமர் என்று சொல்லிக்கிட்டு நாட்டை வலிமை இல்லாமல் ஆக்கிவிட்டார் என்று சொல்றார்.
அதாவது பாவ மூட்டை சுமக்குது என்று காங்கிரஸ் சொல்லக்கூடிய காரணம், இப்போ தேர்தல் நேரம். அவங்க வட இந்தியாவில் போக போக இன்னும் 5 கட்டம், 6வது கட்டம், 7 கட்டம், இந்த 3 கட்டத்தை தாண்டும் போது அவங்களுக்கு வந்து காங்கிரஸே இல்லாத ஒரு நிலைமை வரும். இப்போ இந்தியாவில் வந்து NDA கூட்டணிக்கு பிரச்சனையே வந்து 400 சீட்டா 450 சீட்டா, மீதி இருக்கிற சீட்டு I.N.D.I.A கூட்டணி கைப்பற்றும் அவங்க சொல்கிறாங்க. இப்போ I.N.D.I.A கூட்டணியை பொறுத்தவரைக்கும் பிரதமர் என்ன சொல்றாரு, இந்த தேர்தலோடு காங்கிரஸ் கட்சி டோட்டலாக வாஷ் அவுட் செய்யப்படும்னு. நாம் வயலில் நெல் நடும்போது, நாற்று நடும்போது அங்கங்கே களைகள் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பிழைகளை அகட்டும் போது அகட்டு வந்து தான் இப்போ பயிர் செழிக்கும். அதுபோல் வந்து இந்தியாவில் பொறுத்த வரைக்கும் நம்முடைய தேசத்தில் மீண்டும் 3வது முறை பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வரப்போகுது. இன்றைக்கி என்னென்னா I.N.D.I.A கூட்டணியில் இருக்கிறவங்க எல்லாருமே அவங்க வந்து மக்களையும் மறந்துட்டாங்க, தொண்டர்களையும் மறந்துட்டாங்க. அவங்க ஒரே ஒரு கூட்டணி TENDER கூட்டணி. I.N.D.I.A கூட்டணிக்கு வச்சிருக்கிறது ஒன்லி TENDER கூட்டணியை நோக்கி தான் வச்சுருக்கிறாங்க. இன்றைக்கி மிகப்பெரிய தமிழ் அறிஞராக இருந்த ஆண்டாள் பிரதேசம் கூட திமுகவில் சேர்ந்த பிறகு இப்போ பார்த்தீங்களா முழுக்க முழுக்க இந்து மத துவம்சத்துக்கு எதிரான நிறைய கருத்துக்களை தொடர்ந்து எல்லா கட்சியிலுமே எல்லா தொலைக்காட்சியிலும் பதிவு பண்ணுறாங்க.
சரி, முடிச்சிரு, வர்றேன் உங்களுக்கு நேரம் தரேன்.
நான் பல தொலைக்காட்சியில் சந்திக்கும் போது பார்த்தீங்கன்னா அவங்களுடைய எண்ணங்கள் சிந்தனைகள் எல்லாமே தேசத்துக்கு இந்து மதத்துக்கு சித்தாந்தத்துக்கு எதிராகவும் திராவிடம் கும்மிடிப்பூண்டி தாண்டி தெரியாத தலைவர்கள்லாம் இது இவர்தான் தேச தலைவர் என்று சொல்லுகின்றார்.
மறுக்கிறாங்க. அவங்க
அமித்ஷா அவர்கள் அதான் சொல்லுகிறார்.
யாரை சொல்றீங்க? கும்மிடி பூண்டி தாண்டாத ஒருத்தர தேச தலைவர் யாரை சொல்றாங்கன்னு சொல்றீங்க?
கும்மிடிப்பூண்டி தாண்டி, அதாவது திராவிடம் என்று சொல்லி யார் யார் சொல்லுகின்றார்களோ அவர்களெல்லாம் அந்த தலைவர்கள்லாம் கும்மிடிப்பூண்டி தாண்டா யாருன்னே தெரியாது. ஆனால் அவர்களெல்லாம் தேச தலைவர்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி 2 நாளாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காங்கிரஸ் கட்சியுடைய செல்வ பெருந்தகை இன்றைக்கி திமுகவுக்கு சாதகமாக ஒரு அறிக்கை கொடுத்துருக்காரு. இதே செல்வ பெருந்தகை 2 நாள் என்ன அறிக்கை கொடுத்தாரு? என்ன அறிக்கை கொடுத்தாரு? நாங்கள் தனியாக, ஐயா நான் தனியாக கொடுத்து நடக்குன்னு சொல்கிறாரு.
காங்கிரஸ் ஆட்சி அமைப்போம்னு சொன்னாரா?
நாங்கள் தனியாக கொடுத்து நடத்த வேண்டும், கூட்டணி திமுக எங்களை மதிக்கல, நாங்கள் எத்தனை நாளுக்கு தனி கொடுத்தோம் எப்படி இருந்தால் உங்கள் கூட வந்து என்ன அர்த்தமாகும்?
சரி சார், ஒரு தொடங்கப்படுகிற அரசியல் கட்சி ஆட்சியை பிடிப்போம் என்று ஒரு இலக்கு வைத்திருப்பது இயல்பு. அது ஒன்றும் இயல்பு மீறியதில்லை.
இல்லை இல்லை இல்லை,
நம்ம தலைப்புக்குள்ள வருவோம், இல்லை இன்றைய தலைப்புக்குள்ள வருவோம், அது வேற தலைப்பு, அது இன்னொரு நாள் கூட விரிவாக விவாதிக்கலாம். இன்றைய தலைப்பு இந்தியா கூட்டணியுடைய பிரதமர் வேட்பாளர் சர்ச்சைக்கு உள்ளாக்கப்படுகிறாரா என்கிற கேள்விக்கு இல்லை நான் சொல்லிடுறேன்.
ஐஎன்டி
நீங்கள் சொன்னீங்கல்ல காங்கிரஸ் வந்து ஒரு மாநில கட்சியை விட சுருங்கி போயிட்டுன்னு சொல்றீங்கல்ல, இந்த குற்றச்சாட்டுலாம் ஆரம்பத்தில் வச்சாங்க, முதல் கட்ட தேர்தல் தேதி அறிவிக்கப்படலாம். ஆனால் இன்னைக்கு RahulGandhi பிரதமர் ஆனால் இது நடந்துரும், இந்தியா கூட்டணி பிரதமர் ஆனால் அது நடந்துரும், இந்தியா கூட்டணி ஜெயிச்சாக்கா 5 பிரதமர் இருப்பாங்க அப்படின்னு சொல்றது, அப்ப களம் உங்கள் கையை விட்டு நழுவுகிறது என்பதை காட்டுது இல்லையா?
இல்லை. 2019 RahulGandhi பிரதமர் என்று சொன்னால் திமுக இன்னைக்கு சொல்லவே இல்லையே.
அறிவிச்சாங்க, சொல்லலை.
இன்னைக்கு அந்த கட்சியில் நான் ஆதிர் ரஞ்சன் மட்டும் தானே சொல்கிறாரு, நாங்கள் வந்து பிரதமர் ஆகும்னு சொல்கிறாரு.
என் கேள்விக்கு பதில் அது இல்லையே.
வந்து சார் I.N.D.I.A கூட்டணியில் நீங்கள் ஆண்டுக்கு ஒரு முறை பிரதமர் வரட்டும், அதில் அமித்ஷா அவர்கள் சொல்கிறாரு. ஆனால் ஆண்டுக்கு ஒரு முறை பிரதமர் மட்டும் இல்லை, அதுக்கு கீழே 6 மாதத்துக்கு ஒரு பிரதமர். அம்மா சொன்னார், ஆண்டாள் பிரதேசம் அவர் சொன்னாங்க, ஒரு ஆண்டுக்கு 5 பிரதமர் தேவையான நாட்டில் என்னென்னா இந்த கூட்டணிலாம் ஆட்சியை வச்சா நாடு தாங்குமா சார்? இன்றைக்கி எவ்வளோ ஊழல், அதான் சொன்னேன், இவங்களை வச்சு TENDER கூட்டணிக்கு வைக்க போகிறாங்க. அத்தனை துறையிலையும் ஊழலை மலிய செய்து இவங்க பண்ண போகிறாங்களே தவிர்த்து நாட்டுக்காக அல்ல, நாட்டு மக்களுக்காக அல்ல.
நீங்க சொல்ற திமுகவோடு தான் வாஜ்பாய் கூட்டணி அமைத்து 2004 பிரதமராக இருந்தார்.
ஆமாம்
ஜெயலலிதா அவர்கள் அதிமுக ஆதரவை வாபஸ் பெற்ற பிறகு ஆதரவு கொடுத்ததும் திமுக தான்.
ஆமாம்.
2 முறை திமுகவோடு கரம் கோர்த்து பாஜக ஆட்சி கூட்டணி ஆட்சியை அமைத்திருக்கிறது.
அன்றைய தேதி கலைஞர் சொன்னார், பாஜக வேண்டும் இந்துத்துவ விரோதி கிடையாது, RSS எப்படியோ அது திக திராவிட கட்சி எப்படி தேச மக்கள் பணியில் ஆற்றுகின்றார்களோ அதே போல் RSS வந்து மக்களுக்கு விரோதம் ஆனது இல்லைன்னு முரசொலியிலே அவர் எழுதினார். ஆனால் இன்னைக்கு திமுக என்னன்னா வேற சூழ்நிலை இல்லாமல் அவங்க வந்து பிஜேபி எதிரின்னு சொன்னால் தான் சிறுபான்மை மக்களுடைய வாக்குகளை பெற முடியும். இந்த I.N.D.I.A கூட்டணி நாடகமே சிறுபான்மை மக்களுடைய வாக்குகளை பெற வேண்டும் என்ற ஒரே நாடகம்
இல்லை, அவங்க ஒரு பெஞ்ச் மார்க்காக வாஜ்பாயுடைய கவர்மெண்ட்டை தான் சொல்றாங்க. பொது செயல் திட்டத்தின் அடிப்படையில் அந்த கூட்டணி இருந்தது. அது போன்ற ஒரு கூட்டணியை பிரதமராக நரேந்திர மோடி அவர்கள் இருக்கின்ற பொழுது இல்லை.
சார். சார், அன்னைக்குள்ள சூழ்நிலை என்பது வேறு, இன்னைக்குள்ள சூழ்நிலை என்பது வேறு. இன்னைக்கு I.N.D.I.A கூட்டணிகள் இந்தியாவில் பெரும்பான்மை மக்களினுடைய வாக்குகளை நிகராகரித்து சிறுபான்மை மக்களை வாக்குகளை பெற வேண்டும் என்பதற்காக இந்து மத துவம்சம், பெரும்பான்மை மக்களுடைய சித்தாந்தங்கள் ஜாதி ரீதியாக, மொழி ரீதியாக, மத ரீதியாக இந்தியா முழுவதும் பிளவு ஏற்படுத்தின I.N.D.I.A கூட்டணி.
அதைத்தான் அவங்க சொல்றாங்க.
அதைத்தான் பிரதமர் சுட்டிக்காட்டுகின்றார் சார்.
அந்த குற்றச்சாட்டை உங்க மேல முன்வைக்கிறாங்க. ஒரு பிளவு அரசியலை, வெறுப்பு அரசியலை, அவதூறு அரசியலை நீங்க கையில் எடுத்திருக்கிறதா சொல்றாங்க.
பிளவுக்கும் வெறுப்புக்கும் காரணம் முழுக்க முழுக்க I.N.D.I.A கூட்டணி கட்சிகளான். இந்தியா முழுவதும் இன்னைக்கு வட இந்தியாவில் மக்கள் ஏதோ ஒழுங்கா அவங்க பாட்டு அவங்க வாழ்க்கையை நடத்திட்டு இருக்கிறாங்க. அங்கே போய் ஜாதி பிரச்சனை கிளப்புறீங்க, அங்கே போய் மொழி பிரச்சனை கிளப்புறீங்க, அங்கே போய் இன பிரச்சனை கிளப்புறீங்க.
சரி, இப்போ தென்னிந்தியர்கள் உத்தரப்பிரதேச மக்களை வந்து அவமதிக்கிறாருன்னு பிரதமர் பேசியிருக்காருல, அது சரியா?
சார், இதில் வந்து ஒரு விஷயம் சார், இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியை மீண்டும் மூன்றாவது வாட்டி மக்கள் தேர்ந்தெடுக்க தயாராகிட்டாங்க, தயார் எடுக்க தான் போகிறாங்க. இன்னைக்கு என்ன பிரச்சனைனா, இவர்களுக்கு பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் கட்சியை பொறுத்த வரைக்கும் I.N.D.I.A கட்சியில் பாருங்க, மம்தா பானர்ஜி நேற்று ஒரு பேச்சு, இன்று ஒரு பேச்சு, நாளை ஒரு பேச்சு. கண்டிப்பாக ஒரு காங்கிரஸ் கூட்டணி வைக்க கொடுக்க மாட்டார். இன்னைக்கு தமிழ்நாட்டில் வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் நினைக்கிறாங்கன்னா, யார் இப்படி பண்ண நம்ம பிரதமர் ஆகணும், இவருடைய கனவு இருக்குது, கனவு இல்லைன்னு சொல்ல முடியுமா? ஆகவே கனவு காணும் வாழ்க்கையெல்லாம் கலைந்து போகும் மேகங்கள் என்பது போல கனவு காணலாம். கலாம் சொன்னா கனவு என்பது வேறு, I.N.D.I.A கூட்டணி தலைவர்கள் காணுவதெல்லாம் பிரதமர் கனவு ஏற்கனவே பிரதமர்னு சொல்றாரு, உள்துறை அமைச்சர் சொல்றாரு.
சரி, இப்போ அப்படி சொல்லலை, அதான் துவக்கத்தில் சொன்னாங்க.
இல்லை, அப்படிலாம் கிடையாது.
ம்,
இன்னைக்கு அந்த பொசிஷனில் I.N.D.I.A கூட்டணிய யார் என்பதை ஒன்று நிலைப்பாடு தான் அவங்க சொல்கிறாங்க. நாங்கள் சொல்கிறோம் என்னென்னா, பிப்ரவரி மாதம் 28 தான் கணக்கு, இல்லை 29 ஒரு மாதம் வருஷத்துக்கு ஒரு 29 வருதுன்னு நினைக்கிறேன், ஏதோ ஒரு நாளைக்கு 29 வருது.
லீப், ஆமாம். ம்,
ஆனால் நாங்கள் என்ன சொல்கிறோம், பிப்ரவரி 30 கூட வந்தாலும் வரும். ஆனால் ராகுல் காந்தி இந்தியாவுக்கு நிச்சயமாக பிரதமராக வரமாட்டார் என்பதை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா அந்த கட்சியுள்ள கூட்டணி ராகுவும் கேதுவும் கீரியும் பாம்பும் போல் உள்ளது.
நன்றி. இது இப்போ இவங்க என்னம்மா சொல்லியிருந்தாங்க அதுக்கு பதில், இப்போ ராகு காலம் இருக்கு, விரைவில் இந்தியாவுக்கு ராகுல் காலம் வரப்போகுதுங்கிறாங்க.
ராகுல் காலம் நிச்சயமா.
கண்டிப்பாக வரமாட்டார் சார், கண்டிப்பாக வரமாட்டார்.
நீங்கள் ராகு கேது சொன்னதுனால சொல்கிறேன்.
இந்த நாடு, இந்த தேசம், தேசத்து மக்கள் மீண்டும் தாமரை மலர வேண்டும் என்று 10ஆம் நூற்றாண்டில் சோழ மன்னனுடைய சேர மன்னனுடைய அரச சபையில் ஔவையார் சொன்னார்ல, சீதக்களப செந்தாமரை. அதே போல கண்டிப்பாக வருவார். காரணம் என்றால் வாரணாசியில் வேட்பாளர் வேட்புமனு தாக்கல் பண்ண செய்கின்ற போது அந்த வாரணாசி மாவட்ட கலெக்டர் ஒரு தமிழர், அந்த அவர் பிரதமர் கூட வேட்புமனு தாக்கல் செய்ய சொன்னப்பறம் ஞானதேஸ்வரர் பண்டிதர், கும்பகோணத்துக்காரர், தமிழர், ஒரு RSS தொண்டர். அவர் வந்து சில வேட்பாளர்கள் தாக்கல் பண்ண போகிறாங்க பாருங்க, ரவுடிகளை வெளியே அனுப்பி கூலிப்படைகளை வெளியே அனுப்பி போகிறாங்க.
ஒரு தமிழர் அரசு அதிகாரியாக வேட்புமனுவை பெறுகிறார், கூட இருந்தது ஞானேஸ்வரர்.
தப்பு இல்லையே.
ஆனால் தமிழ்நாட்டில் பாஜக எத்தனை இடம் வரும்?
தமிழகத்தில் இந்த திராவிடத்தை ஒழிப்பதுதான் எங்கள் இலக்கு. ஆகவே வரும் வராது என்பது நாங்கள் சொல்லவில்லை.
நன்றி.